எல்லாருக்குமே வணக்கம். எலெக்ஷன் நெருங்கிடுச்சு. ஸோ எல்லாருமே ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற இந்த கதையை ஒரே ஒரு முறை நல்லா கேளுங்க. அதாவது ஒரு காலேஜ் ஹாஸ்டலில் 84 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டாக டெய்லியும் வெறும் உப்புமா தான் போடுவாங்க. ரொம்ப நாளாகவே வெறும் உப்புமாவே சாப்பிட்டு பழகி போனவங்க வெறுத்து போய் இனிமேல் எங்களுக்கு உப்புமாவே தேவையில்ல அப்படின்னு சொல்லி டிஃபனை நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. ஸோ விடுதி காப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேறு ஏதாவது காலை உணவை வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. உப்புமா, தோசை, பூரி, இட்லி, பொங்கல் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு கொடுத்து அந்த வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அதுக்கப்புறமா அதோடைய ரிசல்ட் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோசைக்கு வந்து 18 பேரும், இட்லிக்கு 15 பேரும், பூரிக்கு 17 பேரும், பொங்கலுக்கு 14 பேரும் வாக்களிக்கிறாங்க. வெறும் உப்புமாவே சாப்பிட்டு பழகி போன 20 பேர் உப்புமாவுக்கு வாக்களிக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக உப்புமா தான் ஜெயிக்குது. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஸோ எலெக்ஷன் அன்னைக்கு பார்த்து வச்சு செஞ்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.